Ranipet மாவட்டம் நெமிலி அடுத்த ரெட்டிவலம் கிராமத்தில் அமைந்துள்ள கோவில் உண்டியல் உடைத்து கொள்ளை. நெமிலி காவல்துறையினர் தீவிர விசாரணை. கோவில் கொள்ளையால் அப்பகுதி மக்களிடையே அச்சம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த ரெட்டிவலம் கிராமத்தில் பத்மாவதி தாயார் வெங்கடேச பெருமாள் கோவில் உள்ளது. மர்ம நபர்கள் இரவு நேரத்தில் கோவிலில் பூட்டை உடைத்து உண்டியலை தூக்கிச் சென்றுள்ளனர். உண்டியலை கோவிலுக்குள் அருகில் வைத்து அதில் உள்ள பணத்தை எடுக்க கல் மற்றும் கத்தியை கொண்டு உடைத்துள்ளனர். அதன் பின் உண்டியலை அங்கேயே வீசிவிட்டு பணத்தை எடுத்துச் சென்றுள்ளனர். காலையில் கோவில் பூசாரி வந்து பார்க்கும் பொழுது உண்டியல் காணாமல் போனதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக ஊர் பொதுமக்களுக்கும் நெமிலி காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்து வந்த நெமிலி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நம்முடைய ரூபாய், கோனேரி மேளத்துக்கு இருநூறு ரூபாய், ஏகாலிக்கு இருநூறு ரூபாய், ராஜமேளத்துக்கு இருநூறு ரூபாயாக இங்கே அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல பாஞ்சாலி அன்னையினுடைய திருவருளாலும்.